उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखम्।
Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். அடியன் ஸ்ரீராகவன் ராமானுஜதாசன். நம்ம வந்து இப்போது கரண்ட்லி இப்போ வந்து அந்த நரசிம்ம அவதாரம் நடக்கிற வைபவத்தில் அந்த அவதார சமயத்தில் இருக்கோம் அப்படின்னு நம்ம விஷுவலைசேஷன் பண்ணிக்கிறோம். இந்த முயற்சி வந்து ஒரு இந்த அவதார வைபவத்தை ஒரு எளிய முறையில் கவிதை வடிவில் இரண்டு இரண்டு வடிகளாக எதுகை முனையோடு வார்த்தை கோர்வையோடு ப்ரெசென்ட் பண்ண முடியுமாங்கிற ஒரு சின்ன முயற்சி. இதில் எங்கே இருக்கோம் நம்ம இப்போது? பெருமாள் வந்தாச்சு. அத்தனை கொடுமையும் செஞ்ச அந்த ஹிரண்ய கசிபுவை தூக்கி மாலை நேரம் சஃபிஷியன்ட் நெசசரி கண்டிஷன்ஸ் எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணி மாலை நேரத்தில் வீட்டுக்குள்ளேயும் வெளியேயும் இல்லாமல் வாசற்படியில் மேலேயும் இல்லாமல் கீழேயும் இல்லாமல் ஆகாயத்தையும் இல்லாமல் பூமியிலும் இல்லாமல் மடியில் உள்ளது. அதாவது முதல்லையே மனுஷனாகவும் இல்லாமல் மிருகமாகவும் இல்லாமல் நரம் கலந்த சிங்கமாக வெளியே வந்து பிரம்மாவால் படைக்கப்பட்டதாக இல்லாமல் இந்த தூண்லேருந்து வெளியே வந்தார். அதாவது தானே பிறந்து வந்த அந்த சிங்கம் தூணுக்குள்ளேருந்து வெளியே வந்தார். தாயின் கர்ப்பத்திலேருந்து வெளியே வராமல் தூணுக்குள்ளேருந்து வெளியே வந்தார். இத்தனையும் அவனை அவனை ப அந்த எல்லா கண்டிஷனையும் சாட்டிஸ்ஃபை பண்ணி அந்த ஹிரண்யனை தூக்கி மடியில் வச்சு தன்னுடைய நகத்தால் உயிர் உள்ளதாலும் உயிரற்றதாலும் உயிர் போகக்கூடாதுன்னு சொல்லி வடம் வாங்கியிருக்கான். அதனால் நகம் நகம்ங்கிறது உயிர் உள்ளதா உயிரற்றதாங்கிறதுக்கும் ஒரு பெரிய விவாதமே உண்டு. வெட்ட வெட்ட வளர்றதுனால அதுக்கு உயிர் உண்டு, வெட்டும்போது நமக்கு வலிக்காதனால அதுக்கு உயிர் இல்லை. அதனால் அந்த நகம்ங்கிறது வந்து உயிர் உள்ளதுலையும் சேர்த்தி இல்லை, உயிர் இல்லாத இல்லாததுலையும் சேர்த்தி கிடையாது. ஸோ அது மூலமாக அவன் மார்பில் கையை வச்சு அவனை அப்படியே விளையாட்டாக ஒரு எந்த விதமான எஃபர்ட்டுமே எஃபர்ட்லெஸ் எஃபர்ட்லெஸ் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லலாம். அதில் மார்பில் கையை வச்சு அந்த மார்புங்கிற அந்த மெட்டஃபாரிக்கலி அந்த இடத்த அதை பிளக்கும்போது அவர் என்ன நினச்சிருக்கார், ஒருவேளை இவன் வந்து நல்லவனாக இருந்தால் கொஞ்சமாவது பக்தி இருந்ததுன்னா அவனை விட்டுறலாம், இல்லை முழுக்க முழுக்க நிந்தை தான் இருக்குன்னா அஃப்கோர்ஸ் அதுதான் அவதாரத்தோட நோக்கம், ஜெய விஜயர்களோட சாபமும் அதுதான். அப்படி ஒரு பெரியவா சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் ஏன் இப்படி நடந்ததுங்கிறதுக்கான ஒரு ஒரு அர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெஞ்சை பிளக்கும்போது அந்த மாதிரி ஏதாவது இருந்திருந்ததுன்னா அட்லீஸ்ட் அந்த மாதிரி நடந்திருக்கலாமோ அப்படிங்கிறது தான் அதனோட தாத்பரியம். அந்த மாதிரி நெஞ்சை பிளந்து அவனை பழித்தாலும் அது பாவம் அன்று, அவன் அடியாரை பழிப்போர்க்கு ஆவதை காட்டவென்று. இந்த இது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இப்போது இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்கான் இந்த பிரகலாதன், எவ்வளோ எத்தனையோ கொடுமைகளை தாங்கியிருக்கான். எதுக்கு அப்படின்னா இது பெருமாளுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் கிடையாது. இது வந்து அந்த பக்தி, அவனுடைய பிரகலாதனுடைய பக்திக்கான பக்தியை, அந்த நிலைத்தன்மையை, அந்த திட அந்த திடமான நம்பிக்கையை உலகத்துக்கு காமிக்க வேண்டி பெருமாள் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த அந்த அடியவனை அழிக்க நினைக்கிற, பழிக்க நினைக்கிற, துன்புறுத்துகிற இந்த பாவ பிறவியை யாராக இருந்தாலும் அதுதான் அவர் கீதையில் சொல்கிறது, பரித்ராணாய சாதுனாம் விநாசாயச்ச துஷ்கிருதாம்.
தீயவர்களை அழிக்கவும் நல்லவர்களை காக்கவும். அதுக்கு தான் அந்த அந்த நேத்திரங்கள். ஒரு பக்கம் சூரியன், ஒரு பக்கம் சந்திரன். சூரியன் எதற்கு? அழிக்க, வெப்பத்தை கொடுத்து அழிக்க கெட்டவர்களை. சந்திரன் எதுக்கு? குளிர்ச்சியை கொடுக்க, நல்லவர்களுக்கு குளிர்ச்சியை கொடுக்க. ஒரே சமயத்தில் எப்படி இது ரெண்டும் நடக்கும்? அந்த டுவாலிட்டின்னு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஒரே சமயத்தில் ஒரு விஷயம் எப்படி கடுகாவும் இருக்க முடியும், களிராகவும் இருக்க முடியும்? அதுதான் அதுதான் பரமாத்மா. அது மாதிரி ஒரே சமயத்தில் எப்படி ஒரு பக்கம் கொடுமையாகவும் இருக்க முடியும், ஒரு பக்கம் அன்பாகவும் இருக்க முடியும் இருக்க முடியும். ஏன்னா பராசர பட்டர் சொல்லும்போது சிங்கமானது மற்ற பிராணிகளுக்கு பயத்தை கொடுக்கும். அந்த சிங்கத்தை பார்த்தாவே நடுநடுங்கும் மற்ற பிராணிகள்லாம். அதனோட குட்டிக்கு அது அமைதியாக பால் கொடுக்கும். அது மாதிரி இந்த சிங்கமானது தன்னுடைய பிரிய பக்தன் பகல் பிரகலாதனுக்கு அன்பை பொழிகிற அதே வேளையில் தன்னுடைய பக்தனை துன்புறுத்தும் இந்த ஹிரண்யகசிபுவை அழிக்கும் சக்தியாகவும் மாறி அவனை அழித்து கொண்டிருக்கிறார். இப்போ நடந்துட்டுருக்கு ப்ரெசண்ட்டில். ஸோ கீப் விஷுவலைசிங், கீப் வாட்சிங். அடியாரை பழிப்போர்க்கு ஆவதை காட்டவென்று. இங்கே தான் நம்ம அந்த அடியாரை பழிப்போர்க்கு அப்படின்னா அடியாருக்கு ஒரு துன்பம் வரும்போது அவன் செய்த சபதத்தையே அவன் மீறத்துக்கு தயாராக இருக்கார். கிருஷ்ணா கிருஷ்ணாவதாரம் மகாபாரத போர்லேயே தான் ஆயுதம் ஏந்த மாட்டேன் அப்படின்னு ஒரு சத்தியம் பண்ணுறார். அதுக்கு எதிராக பீஷ்மர் என்ன பண்ணுறார்? உன்னை ஏந்த வைக்கிறேன் அப்படின்னு பதிலுக்கு சத்தியம் பண்ணுறார். பீஷ்மர் ஒரு கட்டத்தில் அர்ஜுனனை பார்த்து அடிக்க ஆரம்பிக்கோன்னா அதுக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவனுடைய அன்புகளை பூரா தான் தாங்கின்றார். ஒரு கட்டத்தில் பீஷ்மர் அர்ஜுனன் அடிக்க ஆரம்பிக்கும் போது அந்த சக்கரத்தை சுழற்றிண்டு போகிறார் அவர். எதையும் சக்கரத்தையும் எதையுமே ஆயுதமாக்க வல்லவனுக்கு எதை எடுத்தாலும் ஆயுதம் தான் இல்லையா? ராமாவதாரத்தில் ஒரு ஒரு புல் ஆயுதமானதை நம்ம பார்த்துருக்கோம். அது மாதிரி இந்த மகாபாரத இந்த பாரத போரில் ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு சொன்னவரையே ஆயுதம் ஏந்த வச்சுட்டார். தன் பக்தனுக்காக தன் சத்தியத்தையே மீறுபவன் அப்படியே அப்படிப்பட்ட ஒரு கருணை உள்ளம் கொண்ட அந்த எம்பெருமான் அவனை பழித்தாலும் அது பாவம் என்று அவன் அடியாரை பழிப்போர்க்கு ஆவதை காட்டவென்று. இனிமேல் ஒருவனுக்கு ஆஸ்திக அன்பர்களை துன்புறுத்தும் எண்ணமே வரக்கூடாது என்று ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த நரசிம்மாவதாரம் நடக்கும்போது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உட்கார்ந்து சிதைத்தது அந்த உருக்குடைந்த உடலை. அடுத்த லைன் எப்படின்னா, உட்கார்ந்து சிதைத்து அவனை பழித்தாலும் அது பாவமன்று, அவன் அடியாரை பழிப்போர்க்கு ஆவதை காட்டவென்று உட்கார்ந்து சிதைத்தது அந்த உருக்குலைந்த உடலை, அலற்றியது அவன் குடலை, அதர்மத்தின் முழு முதலை. உட்கார்ந்து சிதைத்தது அந்த உருக்குலைந்த உடலை. அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆயிரக்கணக்கில் வர்றா, நிறைய பேர், நிறைய அரக்கர்கள் அங்கே வர்றா. எல்லாரையும் ஒரு செகண்ட் அவ ஒரு செகண்ட் கூட அவளால் தாங்க முடியாது. இவனையே இந்த இந்த இத்தனை காலம் அட்டகாசம் பண்ணிட்டு இருந்த இந்த அரக்கனே ஒன்றுமே செய்ய முடியல அவனால். அவனை கிழிச்சு போட்டார். உட்கார்ந்து சிதைத்தது அந்த உடலை, குடலை உருவி மாலையாக போட்டுக்கொண்டது. அந்த ரத்தத்தில் அவன் அவன் மிரட்டுறான். ஹிரண்யகசிபு வந்து பிரகலாதனை மிரட்டுறான், நீ வந்து இந்த நான் நான் சொல்கிற இடத்துலேருந்து உன் உன்னோட ஹரி வரலை அப்படின்னா உன்னை கொன்று உன்னோட ரத்தத்தை எடுத்து நான் வந்து தர்ப்பணம் பண்ணுவேன்னு சொல்கிறேன். அவன் சொன்னது எல்லாம் அவனுக்கே நடக்கிறது. இப்போது இந்த மார்பை பிளந்து அவனோட குடலை உருவி மாலையாக போட்டுக்கொண்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போது பாருங்க, அங்கே வந்து ரத்தம் தெரிக்கிறது. நம்ம எல்லாம் தொடச்சிக்கோங்க, முகத்துல எல்லாம் இருக்கும், தொடச்சிக்கோங்க. அந்த மாதிரி ரத்தம் தெரிக்கிறது. அந்த மாதிரி ஒரு ஒரு சீன், ஒரு எக்ஸைலரேட்டிங் சீன், அதர்வண வேதம் சொன்ன மாதிரி ஒரு electrifying scene, electrifying incarnation phenomenon அது நடந்துட்டுருக்கு, நம்ம கண்ணு முன்னாடி நடந்துட்டுருக்கு. குடித்தது அவன் குருதி, அதில் தெரித்தது அதன் உறுதி. அந்த உருவ அந்த உருவமானது உட்கார்ந்து சிதைத்தது அந்த உருக்குலைந்த உடலை, அலற்றியது அவன் குடலை, அதர்மத்தின் முழு முதலை. அந்த அவ்வளவு காலம் அதர்மத்தின் முழு வேராக, ஆணி வேராக, முழு முதலாக திகழ்ந்த அந்த அரக்கனை, அந்த ஹிரண்ய கசிபுவை உட்கார்ந்து சிதைத்தது. நேரம் எடுத்து, டைம் எடுத்து அந்த சிதைச்சு அது தன்னோட அடியவருக்கான கொடுமைகளுக்கெல்லாம் பழி வாங்குவது போல் அந்த உருக்குலைந்த உடலை இன்னும் சிதைத்தது. குடலை உருவி மாலையாக போட்டுண்டது. சுற்றி இருக்கிறவா எல்லா இடத்துலையும் ரத்தங்கள், ரத்த துளிகள் தெரிக்கிறது. குடித்தது அவன் குருதி, அள்ளி எடுத்து வாயில போட்டு தெரித்தது அது உறுதி. அந்த ரெண்டு கையிலையும் நாலு கையிலையும் எட்டு கையிலையும் ஆயிரம் கைகளோட அந்த ஹிரண்யனை பிடிச்சுண்டு அந்த பிடிக்கிற பிடியிலேயே தெரிஞ்சு போச்சு அவனுக்கு இனிமேல் லைஃபே கிடையாது, இனிமேல் அவன் எஸ்கேப் ஆகிற வாய்ப்பே கிடையாது. ஒரே பிடி சொன்ன மாதிரி குடித்தது அவன் குருதி, அதில் தெரித்தது அதன் உறுதி. அவன் எஸ்கேப்பாக வாய்ப்பே கிடையாது. அவன் எத்தனை வரங்கள் வாங்கியிருந்தாலும், எவ்வளவு காம்ப்ளெக்ஸாக வரங்கள் எழுதியிருந்தாலும், எவ்வளவு எவ்வளவு கிரிப்டிக்காக இருந்து அந்த அந்த மெசேஜ் இருந்தாலும், அந்த அத்தனை அந்த எத்தனை என்கிரிப்ஷனையும் பிரேக் பண்ணுற அளவுக்கு இவருக்கு அந்த கெப்பாசிட்டி உள்ள ஒரு அந்த உருவமானது குடித்தது அவன் குருதி, அதில் தெரித்தது அதன் உறுதி. இப்போது முதல்லேருந்து பார்ப்போம். பெருஞ்சீ பெருஞ்சீற்றத்தோடு அதன் பேழ்வாய் பிளந்திருக்க ஆராய்ச்சினத்தோடு அது சீறி கிளம்பிற்று. அள்ளியே எடுத்தது அசுரனை ஒரு பிடியில், துள்ளியே குதித்தோடி வந்தது வாசற்படியில், படுக்கையாய் இட்டது அவனை தன் மடியில், விளையாட்டாய் அவன் மார்பை விசாலமாய் பிளந்தது அகிலத்தை அரை நொடியில் அழிக்கும் நக நுனியால். அரக்கனவன் நெஞ்சினிலே அணுவளவும் அமலன் மேல் பக்தி என்ற ஒன்று இருந்தால் பார்க்கலாம் என்பது போல் அவனை பழித்தாலும் அது பாவம் அன்று, அவன் அடியாரை பழிப்போர்க்கு ஆவதை காட்டவென்று உட்கார்ந்து சிதைத்தது அந்த உருக்குலைந்த உடலை, அலற்றியது அவன் குடலை, அதர்மத்தின் முழு முதலை, குடித்தது அவன் குருதி, அதில் தெரித்தது அதன் உறுதி. இவ்வளவு தூரம் நடந்து போச்சு. இவ்வளவும் தான் அந்த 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 அவதாரமே அவ்வளவுதான். நிறைய பேர் நினைக்கலாம், இதுக்காகவா இந்த இதுக்காகவா இவ்வளவு பெரிய பில்டப், இதுக்காகவா இவ்வளோதானா அவதாரம், ஒரு முகூர்த்த நேரம் தானா, இத்தனூறு தானா, இவ்வளோதான் அவதாரமேவா?
அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற வாழ்க்கெல்லாம் இதுதான், இவ்வளவுதான் நரசிம்ம அவதாரம். அடித்த கை பிடித்த பெருமாள், அவ்வளோதான் அவரோட வேலை. வந்தார், வதம் பண்ணார், போயிட்டார், முடிஞ்சது. வேற எதுவுமே கிடையாது, வேற நோக்கமே கிடையாது. அது மாதிரி நாளை என்பது நரசிம்மனிடத்தில் இல்லை அப்படின்னு சொல்லுவாள். அது மாதிரி instant instant gratification, instant remedy, அதுதான் அதுதான் நரசிம்மன் அப்படிங்கிறது. இப்போது இந்த நரசிம்ம அவதாரத்தோட இந்த கிளைமேக்ஸில் இருக்கோம் நம்ம இப்போது. இதெல்லாம் ஏன் நம்ம படிக்கிறோம், இதெல்லாம் ஏன் நம்ம பா பார்க்கணும், இதெல்லாம் ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும், இந்த புறா இந்த இந்த புராண கதைகள்லாம் நம்ம ஏன் இன்னும் கேட்கணும், how it is relevant in the twentieth century. இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா இன்னும் என்னென்னவோ வரப்போகிறது. சில விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எப்படி வந்து கடவுளுக்கு பேதம் இல்லை, அதாவது ஸ்ரீமன் நாராயணன் எம்பெருமானுக்கு பேதம் இல்லை அப்படிங்கிற காமிக்கிறதுக்கு தேவர்களுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவாரா எப்போவுமே? இந்த மோகினி அவதாரத்தில் கூட அசுரர்களெல்லாம் ஏமாற்றி தேவர்களுக்கு தானே மோ இது அமிர்தத்தை கொடுத்தார் அப்படின்லாம் சொல்லலாம். இங்கே யாரை காப்பாற்றிருக்கார்? இங்கே காப்பாற்றினது ஒரு அசுர குழந்தையை. அசுர குழ அசுர குலத்தில் பிறந்திருந்தாலும் அவன் மனம் யாரிடத்தில் இருந்தது? அவன் மனம் பெம்பெருமானிடத்தில் இருந்தது. அந்த மனத்துக்குத்தான், அந்த பக்திக்குத்தான் பெருமான் கட்டுப்படுவான். அதை காமிக்கிறதுக்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம்தான் இந்த நரசிம்ம அவதாரம். பெருமாளோட நாலு வியூக நிலைகள் அப்படின்னு சொல்லுவான். வாசுதேவன், சங்கர்ஷ்ணன், பிரத்யும்னன், அனிருத்தன். அந்த அனிருத்தன் அப்படிங்கிற வேர்டு சொன்ன உடனே இந்த இந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் மொபைலை போட்டுட்டு திரும்பி பார்க்கும், ஏதோ ஒரு பெல் அடித்த மாதிரி இருக்கும். அந்த அனிருத்தன் வேற, இந்த அனிருத்தன் வேற. இது வியூக நிலையில் இருக்கும் அனிருத்தன். இந்த சங்கர்ஷனை ரெண்டாவதாக சொன்ன சங்கர்ஷனோட அம்சம் இந்த நரசிம்மாவதாரம் அப்படின்னு சொல்கிற ஒரு கருத்தும் இருக்குது, ஒரு அர்த்தமும் இருக்குது. இந்த அவதார வைபவத்தை இப்போ நம்ம கண்டு பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இப்போ என்ன ஆயிருக்கு? அந்த அரக்கன் மடிந்து கொண்டிருக்கிறான். ஆல்மோஸ்ட் அவனோட வாழ்வு முடிந்து விட்டது. அடுத்து என்ன நடக்க போகிறதுங்கிறத இனிமேல் பார்ப்போம்.